ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே ஆத்தங்குடியில் ஒரே ஒரு டாஸ்மாக் கடை செயல்படுகிறது. இன்று மாசி திருவிழாவை முன்னிட்டு அரசு அனுமதியுடன் மஞ்சுவிரட்டு போட்டி நடந்ததால் டாஸ்மாக் கடையை வழக்கத்துக்கு மாறாக ஒரு மணிக்கு மேல் திறக்க போலீஸ் அறிவுறுத்தியதாக கூறப்படுகிறது. மஞ்சுவிரட்டை பார்க்க வந்தவர்களில் மதுப்பிரியர்கள் போட்டி முடிந்ததும் டாஸ்மாக் கடையை நோக்கி படையெடுத்தனர். பனிரெண்டு மணிக்கு கடை திறந்துவிடும் என எதிர்பார்த்து வந்த மதுப்பிரியர்கள் வரிசையில் நிற்கத் தொடங்கினர். நேரம் செல்ல செல்ல கூட்டம் அதிகரித்த நிலையில் கடை திறக்காததால் வரிசை நீண்டு கொண்டே போனது. காத்திருந்து பொறுமை இழந்த மதுப்பிரியர்கள் கடையின் ஷட்டரை தட்டி சத்தமிட்டு கடையை திறக்க வலியுறுத்தினர். தகவல் அறிந்து அங்கு வந்த போலீசார் அவர்களை சமாதானப்படுத்தினர். மதுப்பிரியர்களின் சத்தம் அதிகமானதால் வேறு வழியின்றி பனிரெண்டு இருபது மணிக்கு டாஸ்மாக் கடை திறக்கப்பட்டு விற்பனை தொடங்கியது.
திறக்கணும்னு சொல்லிட்டு இவர் வந்து ஏட்டையா இவர் சொன்னார், இன்ஸ்பெக்டர் சொன்னாராம் ஒரு மணிக்கு திறக்க சொல்லி.
சரி.
அப்புறம் இந்த டைம் கவர்மெண்ட் டைமா இவர் இன்ஸ்பெக்டர் டைமா?
ஓ, இப்போ கடை திறக்கல இன்னைக்கு.
ஆ திறக்கலை.
அதனால இப்போ எல்லாம் நீங்கள் வரிசையில் நிற்கிறீங்க.
இங்கே பாருங்க, பூரா கியூவில் நிற்கிறாங்க. எதுக்கு பேசு இந்த கடையை வேண்டாம்ங்கிறேன்.
நான் பேட்டி கொடுக்குறேன், விலகு.
ஆ.
வலுப்பு வியாதிக்காரன் சரிங்களா?
சரி,
காக்காவளி போகிறோம், டயத்துக்கு குடிச்சான்.
குடிச்சாகணும்.
ஆ டயத்துக்கு குடிச்சான். இப்படி கடையை லேட் பண்ணாங்கன்னா என்ன சார் இது? காசு கொடுத்து தானே வாங்குறோம். கடன் சொல்லல சார், கவர்மெண்ட் கடை தானே, அவங்க அப்பா மட்டும் கடை இல்லை.
எவ்வளோ நேரம் எவ்வளோ நேரம் இப்போ திறக்கல?
கால் மணி நேரமா திறக்கலையே.
டாஸ்மாக் கடை திறக்க தாமதமானதால் மதுப்பிரியர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.